சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு இறுதி கட்ட திருப்புதலுக்கான பகுதிகளை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது தமிழ் மொழி தகுதி தேர்வு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு தமிழ் மொழி தகுதி தேர்விற்கு உங்களுக்கான syllabus wise question bank நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 14 மாதிரி தேர்வுகள், 1400 வினா விடைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தயார் பண்ணி ஆசிரியர்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் குறிப்பாக நம்முடைய சுபிக்குழுவை ஃபாலோ பண்ணக்கூடிய யூடியூப் சேனலாக இருக்கட்டும், அதே மாதிரி வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக், டெலகிராமில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல லாஸ்ட்ல பார்த்துட்டு போகக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு கேட்கக்கூடிய அந்த கொஸ்டின்ஸ் இதில் இருக்குங்கிற கான்செப்ட்ல நம்ம உருவாக்கியிருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒவ்வொரு பாடம் மேஜராக இருக்கட்டும், எஜுகேஷன் மெத்தடாலஜியாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுக்குமே இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்கிறது எந்த அளவுக்கு முக்கியங்கிறது தெரியும். ஏன்னா எல்லோருமே பணிக்கு செல்ல வேண்டும் என்ற மும்முனைப்புடன் வந்து நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, பயிற்சிகளை தொடர்ச்சியாக எடுத்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி. ஸோ மேஜர் தமிழ் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ப்ராப்ளம் இருக்காது. ஸோ மற்ற பாடப்பிரிவாசிங்கன்னா ப்ரீவியஸ் நடைபெற்ற தேர்வுகளை பார்த்தோம்னா வட்டார கல்வி அலுவலர் தேர்வாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து UGTRB இருக்கட்டும், செகண்ட் கிரேட் டீச்சர்ஸாக இருக்கட்டும். ஸோ இதில் நிறைய பேர் ஃபெயில் ஆகி தங்களுடைய வாய்ப்பை தவற விட்டவங்க அதிக பேர் இருக்கிறாங்க. ஸோ அதனால நம்மளுக்கு தேவை இதில் 20 மார்க், சரிங்களா? மொத்தம் 30 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, 50 மதிப்பெண். முதல்ல இருக்கக்கூடிய 20 வினாக்களுக்கு 2 மதிப்பெண், கடைசியில் இருக்கக்கூடிய 10 வினாக்களுக்கு 1 மதிப்பெண். அப்ப நம்மளுக்கு தேவை 2 மதிப்பெண்ல ஒரு 10 வினாக்களை நம்ம தூக்குனாலுமே போதுமானது. இதுல முழுமையாக எடுத்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஜாபுக்கு போறோங்கிறது கிடையாது. நம்மளுடைய எலிஜிபிலிட்டியை என்ன செஞ்சுக்கிறோம், கிரியேட் பண்ணிக்கிறோம். அப்ப இதற்கான சிலபஸை ஃபுல்லா நம்ம கவர் பண்ணணும். 10th book very very must. So இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நம்ம உங்களுக்கு ஆட் பண்ணி உங்களுக்கு இதை தயார் பண்ணியிருக்கோம். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 14 மாதிரி தேர்வுகள். ஸோ ஒவ்வொன்றுலையுமே 100 100 வினாக்கள்னு சொல்லி நம்ம தயார் பண்ணியிருக்கோம். குறிப்பாக யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர் இறுதி கட்டத்துக்கு இந்த கொஸ்டின்ஸை அப்படியே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இதுக்குள்ளதான் உங்களுக்கு வினா இருக்குங்கிறதையே நான் உறுதியாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த கொஸ்டினோட பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஸோ நீங்கள் இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இதற்கான ஆன்சர் நீங்கள் தான் தேடணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா சுபி குழுவின் சார்பாக கேட்கக்கூடிய வினாக்களாக நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கக்கூடிய பகுதி. ஆகவே இதை முழுமையாக நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணி இதுல எவ்வளோ கொஸ்டின்ஸ் உங்களுக்கு தெரியுது நீங்க ஆன்சரை செக் பண்ணீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டியை குறித்த கவலை உங்களுக்கு தேவை கிடையாது. ஸோ இதே போல் ஜிகே அதே மாதிரி சைக்காலஜிக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ முழுமையாக பயன்படுத்துங்க. 2026இல் பிஜி அசிஸ்டண்டாக பணியாற்றுவதற்கு தயாராகுங்கள். நன்றி நண்பர்களே.